சாமர்த்தியசாலி விலங்கு சையாமீஸ் பூனைகளின் நுண்ணறிவு திறன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளில் வந்து நாய்கள் தான் விசுவாசத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் பெயர் பெற்றவையாக இருக்கும். பூனைகளும் குழந்தைகளால் வந்து மிகவும் விரும்பப்படும் வந்து செல்ல பிராணிகள்னு தான் சொல்லணும். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா சையாமீஸ் பூனைகள் மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்தவைன்னு சொல்லலாம். பூனை இனங்கள்லேயே வந்து சையாமீஸ் பூனைகள் மிகவும் வந்து புத்திசாலித்தனமான ஒன்றாக இருக்கிறதா. சையாமீஸ் பூனைகள் வந்து உலகின் மிக பழமையான வளர்ப்பு பூனைகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறதா. இவை பார்த்தீங்கன்னா தாய்லாந்தை பூர்வீகமாக கொண்டவைன்னு சொல்லலாம். அரச குடும்பத்தினரால் மிகவும் விரும்பி வளர்க்கப்படுறதாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா முழுவதும் பிரபலமாக மாறினதாம். இவை வந்து மெலிந்த கால்கள், நீண்ட மெல்லிய வால், நீல நிற கண்கள், அழகான முகம் என தனித்துவமான தோற்றம் கொண்டவைன்னு சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூறுகளில் தான் வெள்ளை மாளிகையில் வைத்து வளர்க்கப்பட்டன என்று ஒரு பெருமையை வந்து பெற்ற பூனைகள் தான் இது. மனிதர்களுடன் மிகவும் வந்து தோழமை உணர்வுடன் வந்து பழகுவதில் வந்து இந்த சையாமீஸ் பூனைகள் சிறந்து விளங்குகிறதாம். இது பார்த்தீங்கன்னா இவற்றின் குரல் மற்றது உடல் மொழியை வந்து பயன்படுத்தி தான் மற்ற இனங்களை விட தனித்து தெரியும் திறன் படைத்தவையாக இருக்கிறதா. சையாமீஸ் அப்படின்ற பூனைகள் வந்து மனிதர்கள் விரும்புவதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து நாய்களை போல நடந்து கொள்வது தான். ஏனென்று சொன்னால் புத்திசாலி விலங்குகளாக கருதப்படும் நாய்கள் மனிதர்களுடன் மிகவும் வந்து நெருங்கி பழகக்கூடியவை தானே. அதே மாதிரி தான் இந்த சையாமீஸ் பூனைகளும் தங்கள் உரிமையாளர்களை பிறகு வந்து பின்தொடர்ந்து கொண்டே செல்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர்களுடன் விளையாடுறது, பிறகு வந்து பின்தொடர்ந்து செல்றது, இதனால் வந்து வலுவான பிணைப்புகள் வந்து உருவாகுகிறது. அவர்களுடன் நிழல் போல வந்து பின்தொடர்கிறது. மேலும் வந்து விசுவாசம் மற்றது தோழமை உணர்வுல நாய்களை போலவே இதுவும் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த பூனைகள் நீண்ட நேரம் தனித்து விடப்பட்டால் மன உளைச்சலுக்கு ஆளாகும் ஆளாகும்னு சொல்லப்படுகிறது. எனவே இவற்றை எப்போதுமே வந்து உரிமையாளர்கள் கூட தான் வச்சு வளர்க்கணும்னு சொல்லப்படுகிறது. வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுடன் நன்றாக வந்து சுட்டித்தனமாக விளையாடும் ஆற்றல் கொண்டவை. வீட்டில் இருக்கக்கூடிய பிற செல்ல பிராணிகளுடன் கூட நன்றாக பழக்கம். ஆனால் இவற்றை நன்றாக பராமரிப்பது வந்து மிகவும் அவசியமாகவும் இருக்கிறது. இவை வந்து மியாஃப் என்று சொல்லும் போது மனிதனின் குரலை போல இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதனால் தான் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறது. இவை பாசத்துக்கு ஏங்கும் போது மென்மையாக கத்தும். ஏதாவது ஒரு கவலை அல்லது சோகமாக இருக்கும் போது கூட சத்தமாக வந்து அழும்னு சொல்லப்படுகிறது. இவை மனிதர்களுடன் குறிப்பாக தங்கள் உரிமையாளர்களுடன் தான் உரையாடுவதை போன்ற பலவிதமான குரல் ஒலிகளை எழுப்புகிறது. தங்கள் தேவைகள் மற்றது உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த சுத்தமாக வந்து மியாஃப் என்று கத்தும் போது தான் பார்க்கவும் கேட்கவும் வந்து மிகவும் ரசிக்கும்படி இருக்கிறதுன்னே சொல்லலாம். இந்த பூனைகள் மற்ற பூனை இனங்களை விட வேகமாக வந்து கட்டளைகளையும் தந்திரங்களையும் கற்றுக்கொள்ளும் திறன் படைத்தவை. கயிற்றில் நடப்பது, நீச்சல் அடிப்பது, விளையாடுவது போன்ற செயல்பாடுகளும் இவற்றில் அடங்கும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சையாமீஸ் பூனையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.